நீ படும் துன்பத்திலிருந்தும் நீ படும் துயரத்திலிருந்தும் உன்னை விடுவிக்கவே இந்த வாராகி உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உன் அழுகைக்கு யார் காரணமாக இருக்கின்றார்கள்? உன் பிரியமானவர்களை இப்படி செய்து விட்டார்களே, உன் மனதோடு போராட வைத்து விட்டார்களே. கடந்து போகின்ற வாழ்க்கையில் நம்மை நம்மீது அக்கறையாக இருப்பவர்களை மட்டும்தானே நான் நம்பிக்கையோடு அவர்களை என்ன சொன்னாலும் ஆமாம் என்று சொல்லி கொண்டிருந்தேன். ஆனால் அவர்களே எனக்கு இப்படி ஒரு நிலைமையை தந்து விட்டாரே என்று மனதோடு அழுது கொண்டே இருந்தாய். சொல்லவும் முடியாமல் விழுங்கவும் முடியாமல் விம்மி விம்மி தவித்து என் பிள்ளையே, உன் மனதிற்குள் இருக்கின்ற காயம் நான் அறிந்தது மட்டும்தான். யாரிடம் சொல்ல முடியாமல் என் பிள்ளைகள் தவித்த தவிப்புக்கு இங்கு எத்தனை வழிகள் உண்டோ என்று எனக்கு மட்டும்தான் தெரியும். உறவுகளின் வலிமை எப்படி அங்கு ஆறும்? என் கண்ணின் மணியே, அந்த உறவுக்கு மதிப்பு கொடுத்ததால் தான் இப்பொழுது நீ இங்கு வருந்திக் கொண்டு இருக்கின்றோமோ என்று எண்ணிக்கொள்கிறாய். எல்லோரும் அப்படி இல்லை என்பதை நீ உணர்ந்து கொள். இப்பொழுது உன்னை கஷ்டப்படுத்தியவர் கூட உன்னை தேடி வந்து மன்னிப்பு தான் கேட்கப் போகிறார். தெரியாமல் செய்து விட்டேன் என்று சொல்லத்தான் போகிறார். உன் நிலை, உன் மனதின் நிலை என்னவென்று தெரியாமல் தான் இப்படியெல்லாம் அவர் நடந்து கொண்டு விட்டார். தூய்மையான மனதையும் தூய்மையான உள்ளத்தையும் புரிந்து கொள்ளாமல் இப்படி நம்மை விட்டு கடந்து சென்று விட்டாரே என்று உன் மனதில் தீராத வலிகளோடு நீ போராடும் போராட்டத்திற்கு முடிவு வந்துவிட்டது. என் கண்ணின் மணியே, எந்த ஒன்றை பெறுவதற்காக உன்னிலை இழந்து தவித்து தன்மானத்தை இழந்து தவித்து கொண்டு இருக்கின்றாய் என்று எனக்கு தெரியும். எந்த விஷயத்தில் உன்னை தரக்குறைவாக நினைத்தார்களோ அந்த விஷயத்தில் நீ தவிர்க்க முடியாத பெரும் சக்தியாகத்தான் உருவெடுக்கப் போகிறாய். அதுதான் உனக்கான ஒன்றாக நான் உனக்கு தரும் வெகுமதியாக எடுத்துக்கொள். யார் ஒருவரின் நிலை எப்படி வேண்டுமென்றாலும் மாறலாம். நொடிக்கு நொடி இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்ற அதிசயத்தை கற்றுத்தரும் போது உனக்கான மாற்றத்தை இந்த வாராகி தாய் நான் தராமல் இருப்பேனா? நடப்பதும் நடக்கப் போவதும் என்னால் தீர்மானிக்கப்பட்டு இருக்கும் போது உன் தாய் நல்லதை மட்டும்தான் உனக்கு செய்வாள் என்பதில் தீர்க்கமாக நம்பு. மனதை சிதைத்த ஒருவரை பற்றி நீ கலங்காதே. அவர்கள் அப்படித்தான் என்று நகர்ந்து கொண்டே இரு. பழையதை நினைத்து கொண்டே இருந்தால், உன் கஷ்டமான நிலையை நினைத்து கொண்டே இருந்தால் உன் வாழ்க்கையின் நிலையும் அப்படியே தான் நின்று கொண்டு இருக்கும். இது ஓட்டப்பந்தயத்திற்கான காலம், போராட வேண்டியதற்கான காலம். போராடித்தான் உன் பெருமகிழ்ச்சியை பெறுவதரும் வேண்டும் என்று நினைத்து விட்டால் போராடுவதற்கு சற்றும் துணிச்சலை இழந்து விடாதே. துணிச்சலோடு நீ செய்கின்ற செயலுக்கு முதலடியை எடுத்து வை. தயக்கமின்றி தாமதமின்றி உனக்கான செயலை செய்ய கற்றுக்கொள். இந்த வாராகி உன் மனதிலே ஒளியாக இருந்து கொண்டு உன் வாழ்விலே வெளிச்சத்தை கொடுக்கத்தான் போகிறாய். நம்பிக்கையோடு போராடும் எந்த செயலும் நிச்சயம் வெற்றிதான். உன் மனதை சிதைத்த ஒருவரோ நிச்சயம் உன்னை தேடி வந்து அங்கு அன்பினால் காயப்படுத்தி விட்டேன் என்று மன்னிப்பு கேட்கத்தான் போகிறார்கள். அலட்சியப்படுத்தாதே என் கண்ணே. உன் வெற்றியை உனக்காக காத்திருக்கும் போது எந்த நிலை கண்டும் நீ தளர்ந்து விடாதே. அந்த நம்பிக்கையும் தன்னம்பிக்கையும் உன்னோடு சேர்ந்து விட்டால் உன்னை வீழ்த்த யாருமே இல்லை என்பதை புரிந்து கொள். உனக்கு ஒவ்வொரு தருணத்திலும் கைவிட்டவரை பற்றி மட்டும்தான் ஞாபகத்திற்கு வந்து கொண்டு இருக்கின்றது. நான் அவருக்கு நல்லது நடக்க வேண்டும், நன்மை நடக்க வேண்டும் என்று தான் நினைத்து கொண்டு இருக்கின்றேன். ஆனால் அவர் ஏதோ ஒரு தருணத்தில் அவர் வேலை முடிந்த பிறகு என்னை விட்டு விட்டு செல்கிறாரே, ஏதோ ஒரு எதிர்பார்ப்புகள் முடிந்த பிறகு என் எதிர்பார்ப்பை பூர்த்தியடையாக்காமல் அங்கு சென்று விடுகிறாரே என்று உன் மனம் மீளா துயரத்தில் இருந்து கொண்டு இருக்கின்றது. என் பிள்ளையே, உன் தருணத்திற்கு நான் எப்படி வழிகாட்டப் போகிறேன் என்பதை மட்டும் பொறுத்திருந்து பார். நடக்கப் போகும் எல்லா விஷயமும் இனி உனக்கு நல்லதை நல்லதை நோக்கிய பயணத்தில் இருந்து கொண்டு இருக்கும் பொழுது அது கிடைக்குமா இது கிடைக்குமா என்ற எண்ணத்தை வளர்த்து கொள்ளாதே. இப்பொழுது உன் தாய் என்ன உன் கையில் கொடுத்திருக்கின்றாளோ அதை மட்டும் உறுதியாகவும் தெளிவாகவும் புரிந்து கொள். இதுதான் நமக்கானது என்பதை உறுதிபட ஏற்றுக்கொள். அதை வைத்துக்கொண்டு அடுத்தடுத்த அடியை நீ எப்படி எடுத்து வைக்க வேண்டும் என்பதில் உறுதியாகவே இரு. நீ வெற்றி பெற நோக்கில் அங்கு செயல்பட்டு கொண்டு இருக்கும் பொழுது அந்த வெற்றியை தடுப்பது யாராக இருந்தாலும் சரி, என் கண் முன்னே அங்கு புஷ்பமாக்கி விடுவார்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏனென்றால் தூய்மையான மனம் படைத்த நல் உள்ளம் படைத்த என் பிள்ளைகளையா அங்கு காக்க வைப்பது, என் பிள்ளைகளையா அங்கு ஏமாற்றுவது அத்தனை நிலைக்கும் தாண்டி இப்பொழுது உனக்கு வரவேண்டியதை வரவேண்டிய தருணத்திற்கு நான் குறித்து வைத்திருக்கும் பொழுது நீ மனம் தளராதே. வெற்றிக்கான உன் தருணத்தை குறித்து விட்டாய் என் பிள்ளையே. நேரம் இல்லை, அங்கு நாட்கள் இல்லை என்று முன் நடந்த காலங்கள் எல்லாம் முடிந்து விட்டது. நல்ல நேரத்தையும் காலத்தையும் தொடங்கி வைப்பது இந்த தாய் என்பதை நீ புரிந்து கொள்ளும் தருணமும் வந்து விட்டது. நீ செயல்படுத்துகின்ற நீ செயல்படுகின்ற இந்த காரியமானது, இந்த காலமானது உனக்கு முன்பாகவே நான் சென்று உனக்கான வாழ்க்கையை நடத்தி தருவதற்கு இந்த வராகி தாய் நான் வந்து இருக்கும் பொழுது எதை எப்படி செய்ய வேண்டும் என்பதில் தெளிவாகவும் உறுதியாகவும் இரு. நீ செயல்படுகின்ற ஒவ்வொரு தருணமும் உனக்கு முன்னதாகவே உனக்கான வாழ்க்கையை நான் தெளிவாக்கி கொண்டுதான் இருக்கின்றேன். உன் பாதையில் மேடு பள்ளங்களும் கற்களும் முட்களும் என் கால்களை மட்டுமல்ல என் மனதையும் அல்லவா பதம் பார்த்து கொண்டு இருக்கின்றது என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, அதையும் தாண்டி உனக்கான வாழ்க்கையை சரிவர செம்மைப்படுத்துவதற்கு உன்னை மெருகேற்றி மெருகேற்றி உன் வாழ்க்கையின் தருணத்தை அங்கு தருவதற்குத்தானே உன் வராகி தாய் வந்து இருக்கின்றேன். இந்த காலகட்டத்தில்தான் உனக்கு உண்மையானவர் யார், உனக்கு அன்பானவர் யார், உனக்கு உரிமையானவர் யார், உன் மீது அதீத பாசம் வைத்திருப்பவர் யார், உண்மையாகவே அக்கறையை வைத்துக் கொள்பவர் யார் என்பதை புரிந்து கொள்ளும் தருணத்தை நான் உனக்கு தரத்தான் போகிறேன். எத்தனையோ சோகங்களை தாண்டி வந்த என் பிள்ளைக்கும் இந்த நிலையையும் இதுவும் கடந்து போகும் என்ற தருணத்தை குறிப்பதற்கு இந்த வராகி தாய் நான் வந்து இருக்கும் பொழுது உன் மனதில் உள்ளதை நான் பலிக்கச் செய்யாமல் இருப்பேனா? நடப்பதை பொறுத்திருந்து பார், நம்பிக்கையோடு செயல்படு. இனி வருகின்ற காலங்கள் எல்லாம் உனக்கு நல்ல நேரமாக நல்ல வேலையாகத்தான் இருக்கப் போகிறது. அதுவில்லை இதுவில்லை, எனக்கான வாழ்க்கை அங்கு எப்படியெல்லாமோ திசை மாறுகிறதோ என்று யோசிக்காதே. திசை மாறுகின்ற பயணங்கள் திருப்பத்தை கண்டிப்பாக தரத்தான் போகிறது. அப்படி ஒரு திருப்பத்தை இப்பொழுது தருவதற்குத்தான் என் செல்ல பிள்ளைகளுக்காக நான் காத்து கொண்டிருக்கின்றேன். வருகின்ற வேளைகளில் வருகின்ற தருணத்தை நான் சரியாக முடிவு செய்வதற்கு இந்த வராகி தாய் இருக்கும் பொழுது எனக்கு என்ன நடந்தாலும் என் தாய் பார்த்து கொள்வாள் என்பதில் உறுதிப்படவும் தெளிவாகவும் ஏற்றுக்கொள். உன் பாதையை தெளிவுபடுத்த இந்த வாராகி வந்து இருக்கும் போது எந்த விஷயத்தை நினைத்து கலங்கிக் கொண்டு இருக்கின்றாய்? யாரை நினைத்து பதற்றப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? உனக்கான வெற்றி தான் உன்னை தேடி வரும் என்று நான் சொன்னது கிடையாது. ஆனால் அந்த வெற்றியை தருவது இந்த வாராகி என்பதை புரிந்து கொள். என் நிலை மாறினாலும் எனக்கான சந்தோஷத்தை மகிழ்விக்க என் தாய் வாராகி இருந்து கொண்டு இருக்கும்போது நான் எதற்காக பயப்பட வேண்டும், பதற்றப்பட வேண்டும் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இருந்துவிட்டு உனக்கான நிலையை உருவாக்கி கொள்வதற்கு நீயே தைரியத்தை வளர்த்துக்கொள். யார் என்ன சொன்னால் என்ன? என் கண்ணின் மணியே, உன் உள்ளத்தோடு போராடிய போராட்டத்திற்கு மதிப்பு அதிகம், விலை மதிப்பெற்றது. அந்த போராட்டத்தை முன்னெடுத்து சென்று கொண்டு இருக்கும் போது சில நேரங்களில் கண்ணீர் துளிகளும் நம்மை அறியாமல் வந்து கொண்டுதான் இருக்கின்றது. அதை பலரும் பார்த்து வசைப்பாடுகிறார்கள்.
கேலிக்கும் கிண்டலுக்கும் உள்ளாகி கொண்டு இருக்கின்றேன். என்னால் என் மனநிலையை கட்டுப்படுத்த முடியாமல் தான் அங்கழுது கொண்டு இருக்கின்றேன் என்று சொல்கின்றாய். என் கண்ணின் மணியே, வருகின்ற அழுகையை யாரால் தான் நிறுத்த முடியும்? அதுவல்ல அதுவல்ல வாழ்க்கை. நீ எதிர்பார்க்கின்ற தருணத்தை உணர்த்துவதற்குத்தான் இந்த தாய் இருக்கின்றேன். இதோ உனக்கான மாற்றத்தை தேடு. உன் அழுகையை நீயாகவே தடுத்து நிறுத்திவிடு. யார் என்ன சொன்னாலும் சரி, அதை பற்றி கலங்கிக் கொள்ளாதே. உன் மனசாட்சிக்கு உட்பட்டு நீ நேர்மை குணம் மாறாமல், யாருக்கும் எந்த துரோகத்தையும் இழைக்காமல் நீ எடுக்கின்ற முடிவில் முன்னேற்றத்தின் பாதையை நோக்கி செல். கால்களை மட்டுமல்ல, உன் உள்ளத்தையும் பதம் பார்க்கும் முட்களும் கற்களும் இங்கு உன்னை சுற்றி இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அந்த தடைகளை தகர்த்தெறிய இந்த வாராகியை கரம் பற்றி கொள். மீதியை இந்த தாய் பார்த்து கொள்கிறேன். உன்னை அன்பால் அலட்சியம் செய்தவர்களை நிச்சயம் தேடி வந்து மன்னிப்பு தான் கேட்கப் போகிறாய். அந்த செய்தி வந்து விட்டது. ஓம் வராகி தாயே போற்றி.